வீடியோவில் பாருங்கள், இவங்க எவ்வளோ அருமையாக இஞ்சியை சூப்பராக வந்து அறுவடை பண்ணி அந்த தண்டு பகுதியை கட் பண்ணி சூப்பராக வந்து அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. வீடியோவில் பாருங்கள், இவங்க எவ்வளோ அருமையாக இந்த பயிர் வகையில் காய வச்சதுக்கப்புறம் சூப்பராக அதை கீழே அனுப்புறதுக்கு இந்த ஒரு பைப் லைனை யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அருமையான ஐடியாங்க இது. டெக்னாலஜி வந்துருந்தா கூட இந்த மாதிரியான ஒரு டெக்னிக் தாங்க நம்ம பாரம்பரியமான ஒரு டெக்னிக். பாருங்கள், நெல்லை எவ்வளோ அருமையாக அறுவடை பண்ணுறாங்க. சூப்பரான ஒரு டெக்னிக். வீடியோவில் பாருங்கள், இவங்க எவ்வளோ அருமையான ஒரு ட்ராலியை வச்சு சூப்பராக வந்து இந்த களைக்கொல்லி அடிக்கிறதுக்காகவே யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அழகாக கவுத்து போட்டு அடிக்கிறாங்க பாருங்கள் மருந்தை. நீங்கள் இன்றைக்காவது யோசிச்சிருக்கீங்களா இந்த சாத்துக்குடி பழங்கள் எப்படி வந்து ஈவனாக ஒரே சைஸாக வருதுன்னு? பாருங்கள், அறுவடை பண்ணும்போது அது சைஸ் வேறு பிரித்து கேஜில் வைக்கிறாங்க பாருங்கள். வீடியோவில் பாருங்கள், இவங்க எவ்வளோ அருமையான ஒரு ஐடியா யோசிச்சிருக்காங்க பாருங்கள். வேஸ்ட்டான வாட்டர் பாட்டிலோட பாட்டமை சூப்பராக கட் பண்ணி வச்சு அதில் செடிகளை நட்டு வச்சு சூப்பராக பரா மக்காச்சோள மணிகளை பிரித்து எடுக்கிறதுக்கு எவ்வளோ டெக்னாலஜி வந்து போச்சுங்க. ஆனால் இவரை பாருங்கள், மூங்கில் குச்சிக்குள்ளே இந்த மக்காச்சோளத்தை ட்ரில்லிங் மிஷின் மூலியமாகவே சூப்பராக ரிமூவ் பண்ணுறாரு பாருங்கள். அருமையான ஐடியாங்க இதெல்லாம். வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது. டயர் டியூப்பில் கூட சூப்பராக விவசாயம் பண்ணுறாங்க. அதில் டயர்லேயே மணலை கொட்டி சூப்பராக வந்து செடிகளை வளர்த்து அறுவடை பண்ணுறாங்க பாருங்கள். அருமையாக இருக்குங்க இந்த ஒரு டெக்னிக்கெலாம். வீடியோவில் பாருங்கள், இவர் எவ்வளோ அருமையாக மல்ச்சிங் ஷீட்டில் அரை அடி கேப்பில் சூப்பராக வந்து ஹீட் பண்ணி அந்த பைப் மூலியமாகவே வந்து ஹோல்ஸ் போகிறாரு பாருங்கள். அருமையான ஐடியாங்க, செம. இந்த வீடியோவில் பாருங்கள், இது ஒரு மரவள்ளி தாங்க. பாருங்கள், மரவள்ளி செடிக்கு அடியில் எந்த அளவுக்கு வந்து கிழங்கு படர்ந்து போகுது பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. பாருங்க, இந்த ஒரு ஓட்டு வீடுல ஸ்பேஸ் இருக்கிறதுனால இவர் எவ்வளோ அருமையாக அறுவடை பண்ண நெல்லை சூப்பராக இந்த வீட்டுக்குள்ளே ஸ்டோர் பண்ணுறாரு பாருங்க. அருமையாக இருக்குங்க இந்த ஒரு ஐடியா. வீடியோவில் பாருங்கள், இது ஒரு சொட்டுக்கோல் மாதிரியான ஒரு ப்ராடக்ட் தாங்க. நீங்கள் கீழே இருந்தே சூப்பராக வந்து இந்த கிளைகளை கட் பண்ணுறதுக்கு செமையான ஒரு ப்ராடக்ட்டு பாருங்கள். வீடியோவில் பாருங்கள், இவர் எவ்வளோ அருமையாக ஆணி அடித்து சூப்பராக இந்த பிவிசி பைப்பையே வந்து செமையான ஒரு ப்ராடக்டாக மாற்றிட்டாருங்க. குப்பைகளை வாரத்துக்கு அருமையான ஒரு ப்ராடக்ட்டு. பாருங்க, எவ்வளோ அழகாக இந்த சிகப்பு முள்ளங்கிகளை அறுவடை பண்ணதுக்கப்புறம் அந்த மேலே இருக்கிற தலைகளை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுக்கிறாங்க பாருங்கள். அருமையாக இருக்குங்க இந்த ஒரு விவசாயம். வீடியோவில் பாருங்கள், இந்த பச்சை வாழைப்பழங்களை எவ்வளோ அருமையாக வந்து மதிப்பு கூட்டி விற்கிறதுக்காக இவங்க சூப்பராக வந்து அந்த கவர்லேயே போட்டு செமையாக வந்து பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க. ஏங்கப்பா செம்மையாக இருக்குது பாருங்கள் இந்த ஒரு நாசில். நம்மளோட அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த நாசிலை நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், பித்தளை நாசில் எவ்வளோ அருமையாக இருக்குது, பார்க்குறதுக்கே நல்லா இருக்குங்க இது. வீடியோவில் பாருங்கள், இந்த விவசாயி எந்த அளவுக்கு எக்ஸலண்ட்டாக யோசிச்சிருக்காரு பாருங்கள். மண்ணை வச்சு ஓட்டும் போது சூப்பராக இந்த கோணம் வீட்டு மாதிரி இந்த செட்டப்பில் செம்மையாக வந்து களைகளை அடித்து ஓட்டுறாங்க. இது மூலிமா பார்த்தீங்கன்னா நம்ம களைகள் அதிகமாக முளைக்காமல் சூப்பராக இருக்கும். வீடியோவில் பாருங்கள், இவங்க எவ்வளோ அருமையாக இந்த ஒரு மிஷினை யூஸ் பண்ணி சூப்பராக வந்து பயிர்களுக்கு வரப்பு வெட்டுறாங்க பாருங்கள். அருமையாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இந்த ஒரு டெக்னிக் செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. வீடியோவில் பாருங்கள், பயிர்கள் அருமையாக வந்து முளைச்சி வந்ததுக்கப்புறம் ஒரு பாஞ்சா நாளில் அடிக்கக்கூடிய ஒரு மருந்தை எவ்வளோ அருமையாக இவர் அடிச்சுட்டு வராரு பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க இவர் பண்ணுற தற்காப்பு. வீடியோவில் பாருங்கள், இது ஒரு அற்புதமான ஒரு மிஷினுங்க. இந்த மலாட்டை செடிகளை அறுவடை பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணலாம். இதில் எவ்வளோ அருமையாக மணிகள் மட்டும் தனியாக பிரித்து கொடுக்குது பாருங்கள். செமையாக இருக்குது இந்த ஒரு டெக்னிக். வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ அருமையாக தொழு உரத்தை வந்து டாப் ட்ரெஸ்ஸிங் பண்ணுறதுக்காக இந்த ஒரு மிஷின் யூஸ் ஆகுது பாருங்கள். செமையாக வந்து ஒர்க் ஆகுது. கொஞ்ச நேரத்துலேயே செமையாக நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாங்க.
வீடியோவில் பாருங்கள், நம்ம ஊர்லலாம் வந்து மாடுகளை வச்சு ஏர் ஓட்டியிருப்போம். இங்கே பாருங்கள், கழுதைகளை வச்சு சூப்பராக வந்து ஏர் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. பாருங்கள், கால்நடைகளை நம்ம விவசாயத்துக்கு எல்லா வகையான கால்நடை. இந்த வீடியோவில் பாருங்கள், இவங்க எவ்வளோ அருமையாக முதல்ல இந்த உருளைக்கிழங்கு செடிகளை மேலோட்டமாக கட் பண்ணிவிட்டு சூப்பராக வந்து இந்த உருளைக்கிழங்குல அறுவடை பண்ணுறதுக்கு சூப்பரான மிஷினை வச்சு செமையாக வெளியே எடுத்து போடுது பாருங்கள். வீடியோவில் பாருங்கள், இது ஒரு சூப்பரான ஒரு ஹார்வெஸ்டர் மிஷின் தாங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக மக்காச்சோளங்களை தனியாக அறுவடை பிரித்து எடுக்குது பாருங்கள். செமையாக இருக்குங்க இந்த ஒரு மிஷினு. வீடியோவில் பாருங்கள், வாய்க்காலில் ஓடுற தண்ணியிலே இவங்க எவ்வளோ அருமையாக வெங்காயத்தாள் வெங்காயத்தெல்லாம் சூப்பராக வந்து கழுவி ஓரமாக வைக்கிறாங்க பாருங்கள். சூப்பரான ஐடியாங்க இது. பாருங்கள், வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ அருமையான ஒரு ஐடியா யோசிச்சிருக்காரு பாருங்கள். வாய்க்கால்லேருந்து தண்ணியை சக் பண்ணி எடுக்கிற மாதிரி ஒரு மோட்டரை செட் பண்ணிவிட்டு செமையாக வந்து தண்ணி பாய்ச்சறாருங்க. அருமையான வீடியோவில் பாருங்கள், நெல் நர்சரிக்கு விடும்போது எவ்வளோ அருமையாக இந்த ட்ரேலெல்லாம் செமையாக வந்து மார்க் பண்ணி சூப்பராக வந்து நெல்லை பரப்பி விடுறாங்க பாருங்கள். செமையாக இருக்குங்க இந்த ஒரு டெக்னிக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த ஒரு மிஷினை யூஸ் பண்ணி நீங்கள் சூப்பராக வந்து செடிகளை அருமையான நடவு பண்ணிடலாங்க. இது ஒரு டிரான்ஸ்பிளான்ட் மிஷின் தான். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ஒர்க் ஆகுது. வீடியோவில் பாருங்கள், களத்தில் போட்டுருக்கிற நெல்லை சூப்பராக வந்து இவர் காய வைக்கிறதுக்காகவே இந்த சைக்கிள் மாதிரியான ஒரு மிஷினை ரெடி பண்ணியிருக்காரு பாருங்கள். அருமையாக வந்து காய வைக்குதுங்க. ச இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ட்ரீ கிளம்பிங் மிஷின் தாங்க. பாருங்கள், இதில் மோட்டர் இருக்கிறதுனால சூப்பராக வந்து மரத்துக்கு மேலே இது அருமையாக ஏற்றி விடுது பாருங்கள். சூப்பராக இருக்குங்க இந்த மிஷின். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற மிஷினை யூஸ் பண்ணி தாங்க நம்ம அருமையாக வந்து விதை நேர்த்தி பண்ண முடியும். எவ்வளோ அருமையாக இந்த ரெட் கலரில் இருக்க வந்து மருந்தை ஊற்றி சூப்பராக விதை நேர்த்தி பண்ணுறாங்க பாருங்கள். பார்க்கவே நல்லாயிருக்கு. வீடியோ பாருங்கள், செடியிலேயே மிளகாயை பழுக்க வச்சு சூப்பராக வந்து தரையோட துறையாக வச்சு காய வைக்கிறாங்க பாருங்கள். இது சூப்பரான டெக்னிங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக அறுவடை. வீடியோவில் பாருங்கள், இது சூப்பரான ஒரு கலப்பை தாங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக இந்த கம்பியெல்லாம் வளைச்சி சூப்பரான ஒரு கலப்பையை ரெடி பண்ணிருக்காங்க. இதில் வீல் செட் பண்ணியிருக்கிறதுனால அருமையாக ஒர்க். ஒரு அருமையான ஐடியா பாருங்கள். இந்த செடிகளுக்கு ட்ரிப் இரிகேஷன் பண்ணுறதுக்கு இவர் செமையாக வந்து ஒரு வேஸ்ட்டான பாட்டிலே யூஸ் பண்ணி செமையாக ட்ரிப் இரிகேஷன் பண்ணுறாரு பாருங்கள். அருமையாக இருக்குது இந்த ஐடியாவில் பாருங்கள். இது ஒரு ஃபோர் ஸ்ட்ரோக் இன்ஜின் வச்ச சூப்பரான ஒரு பவர் டில்லர் மிஷின் தாங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக இதை யூஸ் பண்ணி ஏறும் ஓட்டிக்கிறாரு. அருமையாக மண்ணை வந்து கிளறி விடுறாரு பாருங்கள். வீடியோ நீங்கள் பார்க்குறது சாயில் டிக்கர் மிஷின் தாங்க. பாருங்கள், எவ்வளோ பெரிய பள்ளமாக இருந்தாலும் இந்த ஒரு மிஷினை யூஸ் பண்ணி நம்ம அருமையாக எடுத்துக்கலாங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக ஒர்க் ஆகுது. சூப்பராக. இந்த வீடியோவில் பாருங்கள், வயல்களுக்கு இரிகேஷன் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு டெக்னிக் பாருங்கள். பியூசி பைப்பை லைனாக விட்டுட்டு இந்த ட்ரிப்பில் இரிகேஷன் பண்ணுற மாதிரியான ஒரு பைப்பை சூப்பராக செட் பண்ணி வச்சுருக்காங்க. தண்ணி அருமையாக பாயுது.